சிவனை பற்றி நம் மனதில் பல கேள்விகள் எழுகின்றன. அவர் எப்படி உருவானார்? அவரது பெற்றோர் யார்? திரிதேவர்களில் பிரம்மா பிரபஞ்சத்தின் படைப்பாளராகவும், விஷ்ணு பாதுகாவலராகவும், சிவன் அழிப்பவராகவும் கருதப்படுகிறார். ஆனால் இந்த பாத்திரம் அவரை மிகவும் சக்தி வாய்ந்தவராக ஆக்குகிறதா? சிவன் ஒரு திரிசூலத்தையும், கைகளில் வாசுகி பாம்பையும், நெற்றியில் அரை நிலவையும், உடலில் சாம்பல் மற்றும் புலியின் தோலையும் அணிந்திருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் இந்த சின்னங்கள் அனைத்தும் அவருடன் எவ்வாறு தொடர்புடையவை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இவை அனைத்திற்கும் பின்னால் ஆழமான புராண கதைகள் உள்ளன. அதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். Sivaperumaan க்கு பாங் பிரசாதம் ஏன் வழங்கப்படுகிறது? மகா சிவராத்திரி பண்டிகை ஏன் மிகவும் முக்கியமானது? சிவன் இன்றும் கைலாய மலையில் தனது குடும்பத்தோடு வசிக்கிறாரா? இந்த மலையின் உச்சியை அடைய யாரையும் தடுக்கும் மர்மம் என்ன? பிரபஞ்சம் படைக்கப்பட்ட நேரத்தில் சிவன் பாதி பெண்ணின் வடிவத்தை எடுக்க வேண்டியிருந்தது என்ன? அவரது வடிவத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்க அவரை கட்டாயப்படுத்திய தெய்வீக காரணம் என்ன? நாகேந்திர ஹராய திரிலோச்சனாய பஸ்மங்கா ராகாய மகேஸ்வராய நித்யாய ஷூதாய திகம்பரே தஸ்மே நாகராய நமச்சிவாய. சிவன் கழுத்தில் பாம்பை வைத்திருப்பவர், மூன்றாவது கண்ணை அழிக்கும் சக்தி கொண்டவர், உடலில் சாம்பலை அணிந்து பாதி மற்றும் எல்லையற்றவர். அவரது மகிமைக்கு முடிவே இல்லை. ஸ்ரீராமரும் ராவணனும் கூட அவரை வழிபட்டு வந்தனர். சிவன் அழிப்பவர் மட்டுமல்ல, படைப்பிற்கும் வாழ்க்கை சுழற்சிக்கும் அடிப்படையாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் தேவாதி கடவுள். பிரம்மா மற்றும் விஷ்ணு கூட அவரை வணங்குகிறார்கள். அவர் அனாதி, அனந்தம் மற்றும் சுயம்பு. ஆனால் சிவன் உண்மையில் எப்படி தோன்றினார் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சிவபுராணத்தின்படி Sivaperumaan சுயம்பு, அதாவது அவர் எந்த பெற்றோரும் இல்லாமல் தானே தோன்றினார். படைப்பின் தொடக்கத்திற்கு முன்பும் இருந்தார், அதன் முடிவுக்குப் பிறகும் இருப்பார். அவர் ஐந்து கூறுகளுக்கு அப்பாற்பட்டவர், அழியாதவர், காலத்தின் எஜமானரும் ஆவார். ஆனால் சிவன் படைக்கப்படவில்லை என்றால் அவர் எப்படி உருவானார்? இந்த விஷயத்தில் வெவ்வேறு புராணங்களில் வெவ்வேறு கதைகள் காணப்படுகின்றன. விஷ்ணு புராணத்தின்படி விஷ்ணுவின் தலையிலிருந்து உருவான சக்தியால் சிவன் தோன்றினார். படைப்பு செய்யப்படாமல் இருந்தபோது முழு பிரபஞ்சமும் தண்ணீரில் மூழ்கியிருந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் விஷ்ணு சேஷ்நாகத்தில் யோக நித்திரையில் இருந்தார். பின்னர் அவர் தலையிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது.
இது சிவன் தோன்றுவதற்கு வழிவகுத்தது. அதேபோல் விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து ஒரு தாமரை தோன்றியது. இது பிரம்மாவின் பிறப்புக்கு வழிவகுத்தது. ஆனால் சிவபுராணத்தில் வேறு ஒரு கதை காணப்படுகிறது. அதில் Sivaperumaan தனது முழங்கால்களை தேய்த்து கொண்டிருந்ததாகவும் விஷ்ணு தனது முழங்கால்களிலிருந்து உருவான மண்ணிலிருந்து தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. இந்த இரண்டு கதைகளையும் ஒப்பிட்டு பார்த்தால் விஷ்ணு புராணம் மற்றும் சிவபுராணத்தின் விளக்கங்கள் வேறுபட்டதாக தெரிகின்றது. Sivaperumaaniன் தோற்றம் தொடர்பான மற்றொரு பிரபலமான கதை உள்ளது. ஒருமுறை விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் இடையே முழு பிரபஞ்சத்திலும் யார் பெரியவர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பது குறித்து ஒரு சர்ச்சை எழுந்தது. இந்த விவாதத்தின் போது திடீரென்று ஒரு பெரிய நெருப்புத் தூண் தோன்றியது. இரு கடவுள்களும் அதை பார்த்து திகைத்து போனார்கள். இந்த தெய்வீக ஒளி தூண் எந்த சக்தியின் சின்னம் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னர் அந்த தூணிலிருந்து ஒரு குரல் வந்தது. இந்த தூணின் மேல் மற்றும் கீழ் முனைகளை கண்டுபிடிப்பவர் சிறந்தவர் என்று அழைக்கப்படுவார். பிரம்மாஜி ஒரு அன்னம் வடிவத்தை எடுத்து தூணின் மேல் முனையை தேடி பறந்தார். பின்னர் விஷ்ணுஜி ஒரு பன்றியின் வடிவத்தை எடுத்து தூணின் கீழ் முனையை தேடினார். இருவரும் மிகவும் கடினமாக முயற்சித்தனர். ஆனால் அவர்களில் யாராலும் அதன் எந்த முனையையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக அவர்கள் கைவிட்டு திரும்பினர். அப்போதுதான் Sivaperumaan தனது உண்மையான வடிவத்தில் தோன்றினார். பின்னர் விஷ்ணுவும் பிரம்மாவும் மகாதேவ் உயர்ந்தவர் மற்றும் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த கதையின் விவரங்கள் சிவபுராணத்தில் காணப்படுகின்றன. இது Sivaperumaan பிறக்கவில்லை அல்லது எந்த முடிவும் இருக்காது என்பதை நிரூபிக்கிறது. அதனால்தான் அவர் சுயம்பு என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் நித்தியமானவர் மற்றும் அழியாதவர். சிவனின் லீலைகளும் மர்மங்களும் தனித்துவமானவை. அவை அவரை மற்ற எல்லா கடவுள்களிலிருந்தும் வேறுபடுத்துகின்றன. அவரது மகிமையை புரிந்து கொள்வது கடினம். ஆனால் அவரது பக்தியால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். பிரம்மா Sivaperumaaniன் தந்தையாக கருதப்படுகிறாரா? இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளாக மக்களிடையே விவாத பொருளாக இருந்து வருகின்றது. எனவே இந்த மர்மக்கதையை விரிவாக புரிந்து கொள்வோம். இந்த பழங்கால கதையின் விளக்கம் விஷ்ணு புராணத்தில் காணப்படுகிறது. கதையின்படி முழு பிரபஞ்சமும் தண்ணீரில் மூழ்கியிருந்தபோது பூமி, வானம், பாதாள உலகம் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கியிருந்தன. அப்போது இந்த உலகத்தில் விஷ்ணு மட்டுமே இருந்தார். வஷீர சாதரத்தில் சேஷ நாகத்தில் யோக நித்ராவில் விஷ்ணு இருந்தார். பின்னர் விஷ்ணுவின் தொப்புளில் இருந்து ஒரு தெய்வீக தாமரை தோன்றியது. அதிலிருந்து பிரம்மா பிறந்தார். பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரம்மனின் அமைப்பு பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று Sivaperumaan தோன்றினார். இதன் பிறகு பிரம்மா Sivaperumaaniடம் மன்னிப்பு கேட்டு தனது மகனாக தோன்றுமாறு பிரார்த்தனை செய்தார். பிரம்மாஜியின் பிரார்த்தனையை Sivaperumaan ஏற்றுக்கொண்டார்.
பிரம்மாஜி பிரபஞ்சத்தை படைக்கத் தொடங்கிய போது சந்ததிக்கான தேவையை உணர்ந்தார். Sivaperumaan இன் வரத்தை நினைவு கூர்ந்தார். அவர் கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தில் மகிழ்ச்சியடைந்த Sivaperumaan ஒரு குழந்தையின் வடிவத்தில் அவரது மடியில் தோன்றினார். இது Sivaperumaan இன் தாய்மை வடிவம். பிரம்மாஜி அவனிடம் அவனுடைய பெயரை கேட்டபோது அந்த குழந்தை அழ ஆரம்பித்தான். அக்குழந்தைக்கு ருத்ரன் என்று பெயரிட்டார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால் கோபத்தின் வடிவானவன். அவன் ருத்ரன் என்ற பெயரை தவிர எந்த பெயரிலும் சாந்தமடையவில்லை. அவன் சுயம்பு வடிவானவன். அதாவது அவன் பிறக்கவில்லை, அவன் நித்தியமானவன், எல்லையற்றவன். இப்போது Sivaperumaan ஏன் தன் கழுத்தில் பாம்புகளை வைத்திருக்கிறார் என்று கேள்வி எழுகிறது. வாசுகி பாம்பு யார்? அவன் எப்படி மகாதேவனிடம் வந்தான்? வாசுகி பாம்பு Sivaperumaan இன் தீவிர பக்தன். அவன் எப்போதும் மகாதேவனுடன் இருக்க வேண்டும் என்பதே அவனது ஒரே விருப்பம். வாசுகி பாம்புகளின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார். இந்த வாசுகி சமுத்திர மந்தனத்தின் போது ஒரு கயிற்றாக பயன்படுத்தப்பட்டார். தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்தபோது வாசுகி பின்னர் மந்தார மலையை சுற்றி கட்டப்பட்டார். இந்த செயல்பாட்டில் அவரது முழு உடலும் இரத்தத்தால் நனைந்தது. ஆனால் அவர் தனது பக்தியை குறைக்க ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அவரது தவம் மற்றும் அர்ப்பணிப்பால் மகிழ்ச்சியடைந்த Sivaperumaan அவரது கழுத்தில் அவருக்கு ஒரு இடத்தை கொடுத்தார். அதன் பின்னர் வாசுகி அழியாதவராக ஆனார். இப்போது Sivaperumaan சந்திரமாவுக்கு அவரது நெற்றியில் இடம் கொடுத்ததற்கான காரணத்தை இப்போது அறிந்து கொள்வோம். அதன் புராணக் கதை என்ன? சிவபுராணத்தின்படி தக்ஷ மன்னரின் 27 மகள்கள் சந்திரதேவை மணந்தனர். திருமணத்தின் போது சந்திரதேவ் அனைத்து மனைவிகளுக்கும் சமமான அன்பையும் மரியாதையையும் தருவதாக மன்னர் தக்ஷனுக்கு உறுதியளித்திருந்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு சந்திரதேவின் நாட்டம் ரோஹிணி மீது மட்டுமே அதிகரித்தது. இதன் காரணமாக அவரது மற்ற மனைவிகள் மகிழ்ச்சியடையவில்லை. அவர்கள் தங்கள் தந்தை தக்ஷனிடம் புகார் அளித்தனர். தக்ஷனுக்கு இது தெரிந்தும் அவர் கோபமடைந்து சந்திரதேவ் ஒரு பயங்கரமான நோயால் பாதிக்கப்படுவார் என்றும் மெதுவாக மறைந்து போகத் தொடங்குவார் என்றும் சபித்தார். இந்த சாபத்தால் பயந்து போன சந்திரதேவ் பிரம்மாஜியிடம் சென்றார். பிரம்மாஜி சிவனை வழிபடுமாறு அறிவுறுத்தினார். சந்திரதேவ் Sivaperumaan ஐ நோக்கி கடுமையான தவம் புரிந்தார். இறுதியில் Sivaperumaan மகிழ்ச்சியடைந்து சந்திரதேவ் ஒருபோதும் முழுமையாக மறைந்துவிடக் கூடாது என்று வரம் கொடுத்தார். அவர் 15 நாட்களுக்கு குறைவடைவார். அடுத்த 15 நாட்களில் அவர் மீண்டும் தனது முழு உருவத்தில் தோன்றுவார். சந்திரதேவின் நெற்றியில் Sivaperumaan ஒரு இடத்தை கொடுத்தார். இது மகாதேவின் ஆசியால் மட்டுமே சந்திரமா இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இப்போது சிவன் ஏன் தனது உடலில் சாம்பலை அணிந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வோம்.
Sivaperumaan ஒரு பெரிய ராஷ்டிரபதி காட்டில் கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தார் என்று கூறுகிறது. அவர் பழங்கள் மற்றும் இலைகளை மட்டுமே சாப்பிட்டார். ஒரு நாள் அவர் ஆசிரமத்தை பழுதுபார்க்கும் போது அவரது விரல் வெட்டப்பட்டது. ஆனால் ஆச்சரியமூட்டும் விதமாக இரத்தத்திற்கு பதிலாக அங்கிருந்து இலைகளின் சாறு பாயத் தொடங்கியது. தான் மிகவும் தூய்மையானதாக உணர்ந்த ஆஷரி, இப்போது புனித தாவரங்களின் சாறு மட்டுமே தனது உடலில் பாய்ந்தது. இதை நினைத்து அவர் பெருமையால் நிறைந்து அனைத்து பிராமணர்களிடமும் தன்னை விட தூய்மையானவர் யாரும் இல்லை என்று அறிவிக்கத் தொடங்கினார். அவரது கர்வத்தை முடிவுக்கு கொண்டு வர Sivaperumaan ஒரு வயதான முனிவரின் வடிவத்தை எடுத்து அவரிடம் சென்றார். Sivaperumaaniன் இந்த வடிவம் மர்மம் மற்றும் சக்தியின் சின்னம். அவர் பிரபஞ்சத்தின் பாதுகாவலர் மற்றும் அடித்தளம் இரண்டும் ஆவார். இந்த காட்சியைக் கண்ட ஆஷரிநாத் தான் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, மாறாக Sivaperumaan என்பதை உணர்ந்தார். இந்த சம்பவத்தின் மூலம் சாம்பல் மிகவும் புனிதமான உறுப்பு என்பதை அவர் நிரூபித்தார். அதன் பின்னர் சிவன் தனது உடலில் சாம்பலை அணியத் தொடங்கினார். அதனால்தான் அவர் பஸ்மதாரி மற்றும் பூத்நாத் என்று அழைக்கப்படுகிறார். இது எல்லாம் இறுதியில் சாம்பலாக மாறும் என்பதை காட்டுகிறது. இப்போது சிவனின் திரிசூலத்தின் மர்மத்தை பற்றி பேசலாம். மத நூல்களின்படி திரிசூலம் சிவனால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது எப்போதும் அவருடன் இல்லை. இந்த திரிசூலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. மகாதேவனால் மட்டுமே அதை கையாள முடியும். திரிசூலத்தின் மூன்று முனைகள் சத், ராஜ் மற்றும் தம் ஆகிய மூன்று குணங்களை, அதாவது மும்மூர்த்திகளை குறிக்கின்றன. இப்போது தம்ருவின் மர்மத்தை கவனியுங்கள். புராண கதைகளின்படி படைப்பின் தொடக்கத்தில் எந்த ஒலியும் இல்லை. சரஸ்வதி தேவி தோன்றியபோது ஒலி பரவியது. ஆனால் அதில் எந்த தாளமும் இல்லை. பின்னர் Sivaperumaan தனது டம்ருவை 14 முறை வாசித்தார். இது இலக்கணம், இசை, ஒலி மற்றும் தாளத்தை ஒன்றாக கொண்டு வந்தது. இந்த ஒலி பிரபஞ்சத்திற்குள் சக்தியை பரப்பியது. சிவன் தாண்டவத்தை நிகழ்த்தி டம்ருவை வாசிக்கும் போது முழு படைப்பிலும் ஒரு புதிய சக்தி பாய்கிறது என்று நம்பப்படுகிறது. இப்போது நந்தியின் பிறப்பு கதைக்கு வருவோம். ஒரு சிறந்த துறவியான ஷிலாத் முனி தனது வம்சாவளியை முன்னோக்கி எடுத்து செல்வதில் கவலைப்பட்டார். அவர் Sivaperumaaniடம் கடுமையான தவம் செய்து பிறப்பு மற்றும் இறப்பு என்ற பிணைப்பிலிருந்து விடுபட்ட ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்ற வரத்தை பெற்றார். சிவாஜி அவரது தவத்தில் மகிழ்ச்சியடைந்து தனது மகனாக பிறப்பதாக உறுதியளித்தார். சிறிது நேரம் கழித்து ஷிலாத் முனிவர் ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றார். அவருக்கு நந்திராம் என்று பெயரிட்டார். இந்த குழந்தை அமானுஷ்ய சக்திகளால் நிரம்பியது மற்றும் ஒரு சிறந்த அறிஞரானார். நந்தியின் சிலை சிவலிங்கத்தின் முன் நிறுவப்பட்டபோது, இப்போது Sivaperumaanukku பாங் பிரசாதம் ஏன் வழங்கப்படுகிறது என்ற கேள்வி எழுகிறது.
மதக் கதைகளின்படி சமுத்திர மந்தனத்திலிருந்து விஷம் உற்பத்தியான போது சிவன் அதை தனது தொண்டையில் பிடித்து கொண்டு பிரபஞ்சத்தை பாதுகாத்தார். இந்த விஷம் மிகவும் வலிமையானது. அவர் தொண்டையில் எரியும் உணர்வை உணர்ந்தார். பின்னர் பார்வதி அன்னை இந்த எரியும் உணர்வை தணிக்க Sivaperumaan க்கு பாங்கை வழங்கினார். ஆயுர்வேதத்தின்படி பாங்கின் இலைகள் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. அவை உடலுக்கு குளிர்ச்சியை தருகின்றன. இருப்பினும் பாங்கின் அதிகப்படியான நுகர்வு ஒரு நபரின் மனநிலையை பாதிக்கும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. இன்று பலர் பக்தி என்ற பெயரில் பாங்கையும் போதைப் பொருட்களையும் உட்கொள்கிறார்கள். இது நம்பிக்கையை விட மோசமான போதை வடிவத்தை எடுத்துள்ளது. இப்போது மகா சிவராத்திரியின் முக்கியத்துவத்தை பற்றி பேசலாம். வேதங்களின்படி இது Sivaperumaan க்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த புனித நாள். இந்த நாளில் சிவபக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்கிறார்கள். இரவு முழுவதும் விழித்திருந்து விரதம் கடைபிடிக்கிறார்கள். மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பது திருமண வாழ்க்கையின் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருகிறது என்று நம்பப்படுகிறது. புராணத்தின்படி மகா சிவராத்திரி என்பது Sivaperumaan தானே சிவலிங்க வடிவில் தோன்றி பிரபஞ்சத்தின் சமநிலையை நிலைநாட்டிய இரவு. இப்போது கைலாய மலையின் மர்மத்தை கவனியுங்கள். சிவபுராணத்தின்படி பிரபஞ்சம் படைக்கப்பட்டபோது Sivaperumaan ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி ஒரு தெய்வீக வடிவத்தை உருவாக்கினார். அது சுமேரு என்று அழைக்கப்படும் ஒரு பனியை உருவாக்கியது. ஆனால் தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையிலான போரில் சுமேரு மலை தோற்கடிக்கப்பட்ட போது Sivaperumaan தனது மூன்றாவது அங்கத்தின் நெருப்பிலிருந்து கைலாய மலையை படைத்தார். கைலாய மலை மற்றும் மானசரோவர் ஜாகிலுக்கு அருகில் ஓம் என்ற ஒலி கேட்கிறது என்று கூறப்படுகிறது. விஞ்ஞானிகள் இதை ஒரு இயற்கை நிகழ்வாக கருதுகின்றனர். ஆனால் தேடுபவர்கள் அதை ஆன்மீக ஆற்றலின் அடையாளமாக கருதுகின்றனர். கைலாய மலையின் மற்றொரு மர்மம் அதன் நிழலால் உருவாகும் புனித பாடல்கள் ஆகும். மேற்கில் சூரியன் மறையும் போது மலையின் நிழல் ஸ்வஸ்தி வடிவத்தை உருவாக்குகிறது. இது இந்து மதத்தில் மங்களத்தின் அடையாளமாகும். தெற்கு திசையிலிருந்து பார்க்கும்போது ஓம் சின்னம் பனியில் தெளிவாக தெரிகிறது. விஞ்ஞானிகள் இது குறித்து ஆராய்ச்சி செய்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த உறுதியான ஆதாரமும் கிட்டவில்லை. சிலர் இது ஒரு இமயமலை கரடி என்று கருதுகின்றனர். சிலர் இது ஒரு பண்டைய மனித வாழ்விடமாக கருதுகின்றனர். இந்த மர்மம் இன்னும் தீர்க்கப்படவில்லை. கைலாய பர்வத்தின் இந்த மர்மங்கள் அனைத்தும் அதை ஒரு தனித்துவமான ஆன்மீக இடமாக ஆக்குகின்றன. அங்கு அறிவியலுக்கும் நம்பிக்கைக்கும் இடையிலான இடைவெளி இன்னும் ஆழமாகிறது. தனித்துவம் மற்றும் மர்மமான ஒளிக்கு பெயர் பெற்ற கைலாஷ் பர்வதம் வெறும் ஒரு மலை மட்டுமல்ல, ஆன்மீகம் மற்றும் இயற்கையின் அற்புதமான சங்கமத்தின் சின்னமாகும். இந்த மலையுடன் பல மர்மங்கள் தொடர்புடையவை. இது அதை இன்னும் சுவாரஸ்யமாகவும் தெய்வீகமாகவும் ஆக்குகிறது. ஆன்மீக மற்றும் வரலாற்று பெரிய புராணங்கள் மற்றும் இதிகாசங்களில் கைலாஷ் பர்வதம் சொர்க்கத்திற்கான வாயில் என்று அழைக்கப்படுகிறது. அதில் இயற்கையின் அற்புத சக்தியால் ஓம் என்ற ஒலி கேட்கின்றது. இந்த ஓம் என்ற ஒலியானது ஹிந்து தர்மத்தின் உயிர் மூச்சாக கருதப்படுகிறது. பாண்டவர்கள் தங்கள் கடைசி பயணத்தில் முக்தியை அடைய கைலாஷ் பர்வதத்தை நோக்கி நகர்ந்ததாக நம்பப்படுகிறது. அங்கு தர்மராஜ் யுதிஷ்டிரர் தனது உண்மை மற்றும் மதம் காரணமாக சொர்க்கத்தில் நுழைய முடிந்தது. இந்த மலை இந்து மதத்திற்கு மட்டுமல்ல, பௌத்தம், சமண மதம் மற்றும் திபெத்திய பௌத்தத்திற்கும் மிகவும் புனிதமான இடமாகும். இந்த மலையின் மர்மங்களை புரிந்து கொள்ள பல விஞ்ஞானிகள் முயற்சித்துள்ளனர். சீனா இந்த மலையின் உச்சிக்கு ஒரு ஹெலிகாப்டரை அனுப்ப முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் மிகவும் பாதகமான வானிலை மற்றும் திசை குழப்பம் காரணமாக அது சாத்தியமில்லை. கைலாஷ் பர்வதத்திற்கு அருகில் பறக்கும் எந்த விமானம் அல்லது ஹெலிகாப்டரின் உபகரணங்களும் சரியாக வேலை செய்யவில்லை. இந்த சம்பவம் அதன் தனித்துவமான புவியியல் நிலையை மேலும் மர்மமாக்குகிறது. 2015ஆம் ஆண்டில் அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா இந்த மலையில் ஆராய்ச்சி செய்ய தனது செயற்கை கோள்களை இயக்கியது. கண்காணிப்பின் போது மலையை சுற்றி ஒரு பெரிய நிழல் காணப்பட்டது. அது தியான நிலையில் அமர்ந்திருக்கும் ஒரு உருவம் போல தோன்றியது. இந்த அற்புதமான உருவம் விஞ்ஞானிகளையும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் பலர் அதை Sivaperumaan இன் உருவமாக கண்டனர். இந்த கண்டுபிடிப்பு கைலாஷ் பர்வதத்தின் புனிதத்தையும் மர்மத்தையும் ஆழப்படுத்துகிறது. கைலாஷ் பர்வதம் ஒரு புவியியல் அமைப்பு மட்டுமல்ல, ஆன்மீகம் மற்றும் சக்தியின் சின்னமாகும். இந்த மலையுடன் தொடர்புடைய கதைகள், மர்மங்கள் மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அதை இன்னும் ஆச்சரியப்படுத்துகின்றன. அது ஓமின் சின்னமாக இருந்தாலும் சரி, சொர்க்கத்தின் வாயிலாக இருந்தாலும் சரி, நாசாவின் மர்மமான நிழலாக இருந்தாலும் சரி, கைலாஷ் மலை ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் தீர்க்கப்படாத மர்மமாகவே உள்ளது. எங்கள் ஆவணப்படம் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இந்த கருத்தை தெரிவிப்பதன் மூலம் எங்களுடன் இணைந்திருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவிக்கவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஹிந்த்.